நான் அடிமை. இதுதான் இன்னைக்கு கவிதையோட தலைப்பு. அகிலமதில் அன்றும் இன்றும் என்றும் அடிமையாய் இருப்பதை அறவே வெறுப்பேன். எச்சூழல் ஏற்படினும் என்றும் மாறாமல் அன்புக்கு மட்டும் அடிமையாய் இருப்பேன். மக்களுக்கு மாக்களும் மாக்களுக்கு மக்களும் அடிமையாய் இருத்தல் அன்பிற்கு மட்டுமே. அஃறிணை மேலும் அன்பு கூறுவது அகிலத்தின் அழகு, அன்பின் சிறப்பு. தூய அன்பு தூண் போன்றது. தூக்கி எறியாமல் தூபம் போடுவேன். தூரம் போயிடினும் தூது சொல்லுவேன். துயில் கொண்டிடினும் துதி பாடுவேன். தனிமைக்குள் நில்லென்று சொல்லாத அன்பு இனிமைக்குள் செல்லென்று சொல்லும் தன் பண்பு. துயரத்தில் வீழ்ந்திட செய்யாத அன்பு உயரத்தில் வாழ்ந்திட செய்யும் அதன் அன்பு. அவ்வெழிலான அன்பே வாழ்வின் அடிப்படையாம். இவ்வன்பை அகன்றால் வாழ்வே பொடி பொடியாம். அவ்வன்பிற்கு மட்டும் அடிமை நானென்று ஆயுளுள்ளவரை அறைகூவலிடுவேன் அகிலமெங்கும். நமதுயிர் மொழி தமிழ். உன் மூளையிலும் முரசடிக்கட்டும் முத்தமிழ்தான் மூச்சென்று. உன் சிந்தையிலும் சிறகடிக்கட்டும் செந்தமிழ்தான் பேச்சென்று. உன் இதயத்திலும் இசை மீட்டட்டும் இன்பத்தமிழ்தான் இளமையென்று. உன் தேகத்திலும் தேங்கிடட்டும் தேன்தமிழ்தான் உதிரமென்று. உன் வறுமையிலும் சொல்லட்டும் வண்ணத்தமிழ்தான் வளமையென்று. உன் வெறுமையிலும் வெல்லட்டும் வீரத்தமிழ்தான் தலைமையென்று. உன் உதயத்திலும் உரை வீசட்டும் உயர் தமிழ்தான் உணர்வென்று. உன் முதுமையிலும் நரை துள்ளட்டும் தூரிகை தமிழ்தான் தூதென்று. தூணென்று தமிழை உண்டு தமிழை குடி, தமிழால் குளித்து தமிழால் களி, தமிழோடு குடியிரு தமிழோடு உறவாடு தமிழை பாடி தமிழோடு மடி. எள்ளி நகையாடினும் நற்றமிழின் நலன் பேணிடு. சொல்லி பகையாடினும் பூந்தமிழின் புலன் காணிடு. மாறாக தீந்தமிழின் நலன் கொள்ளாதே புலமகனே. வேறான பைந்தமிழை புறந்தள்ளாதே புலமகளே. உன் உண்மையின் உயிர்மொழி உன் அச்சம் போக்கும் உச்சமொழி மூத்த தீந்தமிழ் மூலை முடுக்கெல்லாம் பரவட்டும் சீரிய செந்தமிழ் திசையெங்கும் தெளிக்கட்டும். வாழ்க தமிழ் அண்டம் அகன்றாலும் அழியாது வாழட்டும் நம் தமிழ். அம்மா. ஒப்பில்லா ஒளி தெய்வமே உனக்கு முன் எவரும் ஒப்பில்லை என ஒப்பிடுவேன். உன்னை காக்க காலம் முழுதும் என்னை நானே கப்பமிடுவேன். என் அன்னையே என் ஆயுள் பிழைத்திருக்க உன் ஆயுள் எனைக் கூட்டினாய். உன் ஆயுள் நிலைத்திருக்க என் ஆயுள் உனில் கூட்டுவேன். ஏகாந்தமாய் எனையுள் கருப்பையில் சுமந்தவளை எனக்கு கடவுள் என்று அமைந்தவளை உன்னன்பிற்கு இணையாக என்னன்பை என்னென்று காட்டுவேன். யான் வளர என்னை காலம் முழுக்க கண்களில் தாங்கியவளை என்னுயிரை காய கற்பமென ஊட்டுவேன். உன் காலணியை கழுத்தணியாய் என் கழுத்தினில் பூட்டுவேன்.
என் கழுத்தினில் பூட்டுவேன். உன் காதணியாய் காவியமாய் என் எழுத்தினில் தீட்டுவேன். உன் பாசத்தைப் பசையென என் தேகத்தில் ஒட்டுவேன். தன்னையே உருக்கித் தந்த நினைவெல்லாம் என் நெஞ்சில் இறுக்கியே கட்டுவேன். பூலோகத்தில் நான் மறைந்த பின்னும் நின் மேன்மையை மென்மையை மேலோகத்திலும் வரைந்தோதுவேன். வானின் பிறையானவளே எனக்கு இறையானவளே, எம்மதமும் சம்மதம் என்றல்ல எம்மதமும் நம்மதம் என்றுரைத்த உனக்கு தாமதம் இல்லாமல் சம்மதம் சொன்னேனே. அதனாலே மேரி நான் மேற்கண்டவாறு கூறினேன். உன் தியாகத்தை திசையெங்கும் என்னுயிர் தீமையிட்டு தீட்டுவேன். நின் நலனெல்லாம் எனக்காய் நசுக்கியதை என்னுள் நங்கூரமென நட்டுவேன். என்னைத் தாக்கிய நோய் கண்டு உதிரமளித்து என்னை தேற்றியவளே, தேம்பி அழுது தேகம் இளைத்தவளே, இனிமைகளை மட்டுமே உன் உள்ளமதில் தெவிட்டா தேன் கற்கண்டெனவென சொட்டுவேன். முக்காட்டுக்காரியே என் மூச்சுக் காற்றென திக்கெட்டும் முரசு கொண்டு கொட்டுவேன். உன் குரல் வளையிட்டு என் விரல் பிடித்தாய். பரல் என இருந்த நான் பரல் என பறந்தேன். தையலே தையல் தைத்து என்னை தாங்கினாய். வான் தையலே உன்னை கண்டு மையல் கொள்ளுமே. தேவனை தேடு கண்டடைவாய். தேவையுள்ளவர்களின் கூடு நீ என அவர்களை நாடு. அவர்களில் தேவனை கண்டடைவாய் என்றாயே உன்னிலும் காண்கின்றேன் என் தேவனை. யாசகர்கள் நேரே நம் இல்லம் வருவாரே, யாசிக்கும் முன் யோசியாமல் உள்ளதெல்லாம் உண்ண அன்னத்துடன் அளிப்பாயே அன்னையே. இளைப்பாற இடமொதுக்கி இதமொடுக்கி இரவானாலும் இனிதளித்து நாளை வர இதழ் விரிந்து அன்பாய் அழைப்பும் தருவாயே. தொழுநோயாளி தொடர்ந்து வர பாசத்தில் படர்ந்து வர பக்கத்தில் வசிப்போரும் வசைச்சொற்கள் வீசிவர பக்கத்தில் வசிப்போருக்கு அவர் பக்கத்தில் வசிப்போருண்டு ஏக்கத்தில் வருவோருக்கு எனையன்றி யாரும் என்றெண்ணி எவருக்கும் அஞ்சிடாது வந்தவரும் கெஞ்சிடாது சிறுவயிற்றை நிரப்பியே செலவிற்கு காசளித்து கீற்றோலையை கொட்டகையில் விட்டு வந்த பிள்ளைக்கும் காற்றாலை பெட்டகமாய் கட்டித் தந்தாய் உணவினையே என்னன்னை தங்கப்பெண்தான் சிங்கப்பெண்தான். சாதியை சருமமெனத் தரித்தவர் பலர் இருக்க மதிலதனை ஏற்றாமல் வெறுத்தவர் சிலர் இருக்க அவருள் நீயும் ஒருத்தியாய் தானிருக்க தெருவினைவிட்டு வெளியில் வராது தெருவிற்குள் தெளிவாய் நின்றே சொல்லிலல்லாமல் செயலில் செய்தாய் புரட்சி என்றே. ஆழ்கடல் அமைதி உன்னுள் காண்கின்றேன் இன்றும் சுனாமியின் பினாமியாய் பொங்குவாய் சிறுமை கண்டு. உன்னறிவில் படித்து பட்டம் பெற்றவர் உனை நினையாமல் தானிருப்பாரோ? உன்னிழலில் வேலை பார்த்து அவர் வீட்டின் நிலை உயர்த்தியவர் உனை தொழாமல் தானிருப்பாரோ?
ஒருவரிடம் அன்பளிப்பு பெறாமல் அன்புக்கு அன்பையும் எதிர்பாராது அன்புடன் அனைத்தையும் அள்ளித் தந்தாயே தாயே. என் சொல்ல, நான் வளர்ந்தவுடன் இவளை கட்டி கொடுத்து விடு என்பவர் மத்தியில் கட்டுச்சோறு தந்து கல்வியை காட்டி தந்தாயே. கட்டியவர்க்கும் கை கொடுக்க காவல்துறையில் கால் பதிக்க வைத்த பின்னே கண்ணியமாய் கட்டி கொடுத்தாயே. என்னை கட்டியவரும் உன்னை துதிக்கத்தான் வேண்டாமா? உத்தியோகம் புருஷ லட்சணம் என்றன் பெண்ணாய் என பெற்றதால் பொன்னான வாக்கினை மாற்றினாய். உத்தியோகம் துணைவி லட்சணம் என்றாயே. ஊழலில்லா ஊதியத்தில் எனை உற்றவரும் உயிருள்ளவரை துணை நிற்கச் சொன்னாயே. இன்றும் பெயர்களுக்கும் நல்லாசிரியை நீதானே. உன் குரலுயர்த்தி கற்றுத்தரும் யாவும் காதினில் கருப்பட்டியாய் இனிக்குதே. என் செவிதனை மட்டும் உன் சுவற்றோரம் விட்டுவிட்டு செல்வேனே பணிக்கு. என் தலையில் கொட்டிச் சொல்லித் தந்ததை எல்லாம் நினைவுக்கு எட்டிச் சிரித்தே தான் செல்லுவேனே. அகராதியில் அழிக்கவில்லை என்னென்ன யாரென்று, அதனாலே அழிக்கின்றேன் அதற்கென தாளெடுத்து. இதனை நூலெனவே தொடுத்திடுவேன். அறமென்றால் நீ மரமென்றால் நீ, இரு வார்த்தையில் நீ யார் என புரியும்படி புனைந்து விட்டேன். முதுவயது தளர்விலும் இளம் வயது தளிர்போல் வந்தவருக்கு உணவளிக்கும் பாங்கென்றும் ஓங்குமே. உன்னுயிர் நீங்கும் செய்தியொன்று என்னுயிர் நீக்கிவிடும், அது மாற்றி உனக்கு முன் என்னுயிர் நீங்க வேண்டும் தாயே. என்னாயுள் உன்னாயுள் சேர வேண்டும், அது ஒன்றே வரமென்று எனக்கருள வேண்டும். யெகோவா தேவன் வரமென்று எனக்கருள வேண்டும். ஒப்பில்லா ஒளி தெய்வமே உனக்குள் முன் எவரும் ஒப்பில்லை என ஒப்பிடுவேன். உனை காக்க காலம் முழுதும் என்னை நானே கப்பமிடுவேன். எப்படி இருந்துச்சு அம்மாவோட பாட்டு? அருமையாக எழுதியிருக்காங்கல்ல இந்த கவிஞர். அழகாக அம்மாவை பற்றி. அம்மா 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 என்ற மூன்று சொல் மிகப்பெரிய முத்தாய்ப்பான முத்தான சொல். அம்மாவை வந்து என்றைக்கும் கைவிடாதீங்க. அம்மாவை நினச்சிட்டே இருங்க, ஓகேவா? அம்மா அம்மா சும்மா இல்லை.